வணக்கம். நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ பல காலங்களாக வந்து நம்ம இந்த நடிகர் திலகம் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ முக்கால்வாசி வந்து இந்த வசூல் செய்திகள், ஸோ எம்ஜிஆர் திரைப்படத்திற்கும் சிவாஜி திரைப்படத்திற்கும் அவர் வந்து உள்ள இந்த வசூல் வித்தியாசங்களில் யாருடைய படம் நல்லா ஓடிச்சு, யாருடைய படம் சுமாராக போச்சு அப்படிங்கிற ஒரு இந்த மாதிரி தான் நம்ம நம்மளுடைய பதிவு எல்லாமே வந்து பதில் பதிவுகளாகத்தான் இருந்தது. அதாவது நாம் என்றுமே ஒரு பதிவை துவக்கியது கிடையாது. ஸோ யூடியூப்பில் வர்ற பதிவுகளுக்கு நம்ம என்றைக்குமே பதில் பதிவு தான் போட்டோம். ஸோ இந்த நியூ இயர்லேருந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பதிவுகளாக வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. மற்ற நடிகர்களுக்கு வந்து வெறும் வசூல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நடிகர் திலகத்தை பற்றி பேசுவதென்றால் பல விஷயங்கள் இருக்குது நமக்கு. ஸோ அவருடைய இந்த வசனம் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு அங்கம் பெறுகிறது. காரணம் என்னவென்றால், நடிகர் திலகத்திற்கு முன்னால் வந்த பெரும்பாலான திரைப்படங்களில் வந்து ஒரு மியூசிக்கல் டச் வந்து அந்த ஒரு டயலாக்ஸில் வந்து இருக்கும். அதாவது பேசுபவர்களுடைய குரல்னால அந்த மாதிரி இருக்கா, இல்லை எழுதும் வசனமே அந்த மாதிரி தான் இருந்ததா அப்படிங்கிறது தெரியலை. But all set and done. So அந்த ம மற்றவர்கள் பேசும் வசனங்களில் ஒரு பாடலின் தொடல் இருக்கும். ஸோ மேபி அது வந்து அவங்களுடைய குரலோட அந்த ஒரு ஆட்ரிபியூட் பண்ணுறதுனால, ஏன்னா வந்து அந்த அன்றைய காலகட்டங்களில் பார்த்தீர்களே ஆனால் ஒரு படத்திற்கு வந்து நம்ம வந்து ஒரு டயலாக் அப்படின்னு வரும்பொழுது அதை எப்படி வந்து அந்த காட்சிக்கு தகுந்த மாதிரி வந்து பேசணும், எதை ஏற்றி எதை இறக்கி எதை முறுக்கி நம்ம ஒரு டயலாக் வந்து டெலிவர் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்பவே வந்து ஒரு வீக்காக தான் இருந்தது. கோபமாக பேசும் வசனங்களில் கூட மற்ற நடிகர்கள் பேசும்பொழுது ஒரு இசையின் டச் வந்து இருந்துட்டு இருக்கும். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பராசக்தி வெளியான இதிலிருந்து பார்த்திங்கன்னா அது வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே வந்து ஒரு புதிய ஒரு குரலாகத்தான் அமைந்தது.
நடிகர் திலகத்தின் அந்த ஒரு ஒரு கர்ஜனை, ஸோ அது வந்து ரொம்பவும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு குரலாக அமைந்து விட்டது. ஒரு ரோரிங் வாய்ஸ்னெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி. ஸோ அந்த டயலாக்ஸும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்களேன்னா, இல்லை அவருக்கு எழுதப்பட்ட அந்த ஒரு வசனங்களும் அந்த காட்சிகளும் வந்து ஒரு வலுவூட்டி சிறப்புறச் செய்வதற்கு அவருடைய அவர் பேசும் வசனங்கள் மிக ஒரு காரணமாக இருந்தது. இப்போ பராசக்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பராசக்திக்கு முன்னாலும் வந்து ம நிறைய படங்களில் கலைஞர் அவர்கள் வசனம் எழுதியிருக்கிறார். ஆனால் பராசக்தி அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைலேஜை வந்து அந்த வசனங்கள் வந்து கொடுத்ததாக தெரியவில்லை. இருக்கலாம், ஸோ எழுந்திருக்கலாம், ஸோ தெரியல. ஏன்னா வந்து எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடினாள் ஓடினாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள், அதுதான் வந்து ஒரு பிரபலமான ஒரு வசனமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தீபாவளி நன்னாள் வெளியான பராசக்தியிலிருந்து. அதில் வந்து ஒரு கோர்ட் ரூம் வந்து ஒரு டயலாக் ஒன்று வரும். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா அருமையான ஒரு நடையில் கலைஞர் அவர்கள் எழுதியிருப்பார். ஒரு சமுதாய சிந்தனை உள்ள ஒரு ஒரு லீடருக்கு உண்டான அந்த ஒரு கோபம், அந்த ஒரு தாபம், அந்த அது வந்து அந்த ஒரு டயலாக்ல பிரதிபலிச்சிருக்கும். ஸோ நடிகர் திலகம் ரொம்ப பார்த்திங்கன்னா அவருடைய முதல் படம் அப்படின்னே வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த ஒரு டயலாக் வந்து அருமையாக வந்து பேசியிருப்பார். கேமராவை ஆன் பண்ணிவிட்டு கேமராமேன் கூட எங்கேயாவது போயிட்டாரா என்னன்னு தெரியல, பட் சிங்கிள் ஷாட்டில் அதை எடுத்த மாதிரியே வந்து இருக்கும். சிங்கிள் ஷாட்டில் எடுக்கப்பட்ட டயலாகாக தான் இருக்கக்கூடும். காரணம் என்னவென்றால் அது அவ்வளோ பெரிய ஒரு லெங்க்தி டயலாக். நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை கண்டிருக்கிறது, பல விந்தையான மனிதர்களையும் சந்தித்திருக்கிறது. இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காட வந்திருக்கும் நான் விந்தையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வசாதாரணமாக தென்படக்கூடிய ஜீவன்தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன், இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இவற்றையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவரின் கூடாரமாய் இருக்கக்கூடாது என்பதற்காக. பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷம் ஆகிவிட்டதை கண்டிப்பதற்காக அப்படின்னு சொல்லுவார். அப்போ டக்குன்னு அவர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து அப்படி எந்திரிப்பார். எந்திரிக்கும் போது உடனே கையை காமிச்சு, உனக்கேன் இவ்வளவு அக்கறை, எவருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். திருப்பி அவர் இன்டர்வியூன் பண்ணுற மாதிரி வந்து திரும்புவார். அப்போது சுயநலம் என்பீர்கள். ஆம், சுயநலம்தான். ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன். அதை போல என்னை குற்றவாளி என்கிறார்களே, இந்த குற்றவாளியின் பாதையை சிறிது பின்னோக்கி சென்றிருந்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டாறுகள் எத்தனை என்பதை கணக்கு பார்த்திருக்க முடியும். பாட்டெடுக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படமெடுக்கும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை நான், தீயை தாண்டி இருக்கிறேன். ஸோ அதாவது இந்த மாதிரி டயலாக் வந்து ஒரு கலைஞர் எழுதும்போது இது பட்டி தொட்டி எங்கும் இது வந்து சென்று அடைய வேண்டும் அப்படின்னா பேசுகிறவங்க அதை அதனுடைய வலிமை அறிந்து அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷனை மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல ஏற்றி எந்த இடத்துல இறக்கி எந்த இடத்துல வந்து அதை வந்து முறுக்கி பேசணுமோ அப்படி பேசினா தான் அது வந்து பட கடைக்கோடியில் படம் பார்க்கும் ஒரு பாமரனையும் வந்து சென்றடைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையும் என்பதற்கு இந்த ஒரு வசனம் வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணமாக அமைந்தது. அண்ட் நடிகர் திலகம் வந்ததற்கு பிற்பாடு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காக வந்து தமிழே வந்து ஆரட்டாரிக்கல் லைனில் வந்து ஒரு தமிழே வந்து ஒரு அது ஒரு அப்கிரேட் ஆச்சுன்னே வந்து சொல்லலாம். இந்த பேசுகிறதுக்கு வந்து பலர் கற்றுக்கொண்டதற்கு காரணம் அதை வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சிங்காக வச்சுட்டு ஸோ எல்லோரும் வந்து அந்த ஒரு நடையை பின்பற்றினார்கள். கோபமாக பேசணுன்னா எப்படி பேசுகிறது, சாந்தமாக பேசணுன்னா எப்படி பேசுகிறது, கனிவாக பேசணுன்னா எப்படி பேசுகிறது. ஸோ இப்படி பல விதங்களில் நடிகர் திலகம் வந்து நமக்கு வந்து தமிழை நன்கு பரிச்சயப்படுத்தி கொடுத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து. ஸோ இது வந்து ஐம்பத்தி ரெண்டு காலகட்டம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில படங்கள் கழிச்சு இந்த ராஜா ராணி அப்படின்னு ஒரு படம் பீம்சிங் அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஓரங்க நாடகமாக அப்போல்லாம் வந்து நடிகர் திலகத்தின் திரைப்படங்களில் ஒவ்வொரு விஷயங்களை வந்து ஓரங்க நாடகமாக வந்து எடுத்திருப்பாங்க. அதாவது சாக்ரட்டிஸோடது, ஸோ சேரன் செங்குட்டுவனோடது, அதே மாதிரி வந்து நம்ம வில்லியம் ஷேக்ஸ்பியரோட ட்ராமாஸ். ஸோ இது எல்லாம் வந்து காட்சிகளாக வந்து அதில் வந்து கொண்டாந்துருப்பாங்க. ஒத்தெல்லோ, ஸோ இந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து நடிகர் திலகம் வந்து பேசியிருப்பார். எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலம் அடைய காரணம் என்ன என்றால் வசனங்கள் வந்து எழுதும்போது ஒருத்தங்க
Audio Audio Jungle.